சிவகங்கையில் பேசுனது 20ஆம் தேதி. இதுக்கு போய் எதுக்கு மூத்த காங்கிரஸ்காரர் திரு இளங்கோவன் அவர்கள் 26ஆம் தேதி பேட்டி கொடுக்குறாரு எனக்கு தெரியல. எல்லாருக்கும் வராத சந்தேகங்கள், எல்லாருக்கும் வராத எதிர்ப்பு எப்படி திரு இளங்கோவன் அவர்களுக்கு மட்டும் பேசி முடித்து ஒரு வாரம் கழிச்சு வரும்? இல்லை, அவர் ரொம்ப சீனியர் பர்சன்.
உங்களுடைய கருத்து
அவரை பற்றி நான் ஒன்றும் விமர்சனம் பண்ண வரல. அவர் லைஃப்பில் நிறையா பார்த்துட்டார். அதனால் அவர் பார்த்த துயரங்கள், ஏற்றங்கள், தாழ்வுகளை எல்லாம் பார்த்துட்ட அப்புறம் அவர் இந்த நிலையில் இருக்கார். அதனால் அவரை பற்றி இந்த நேரத்தில் இந்த வயதில் இருப்பவரை பற்றி நான் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை.
காங்கிரஸ் கட்சியில் வந்து நீங்களும் இப்போ வந்து மாநில தலைவர் வந்து ஓரளவுக்கு வந்து பேசுகிறது வந்து எதிர்ப்புகள் வந்து உங்கள் கட்சிக்குள்ளேயே கிளம்புது சார்.
எதிர்ப்பே கிடையாது. நான் வந்து புதுக்கோட்டையில் பேசுனது வந்து 19ஆம் தேதி, சிவகங்கையில் பேசுனது 20ஆம் தேதி. இதுக்கு போய் எதுக்கு மூத்த காங்கிரஸ்காரர் திரு இளங்கோவன் அவர்கள் 26ஆம் தேதி பேட்டி கொடுக்குறாரு எனக்கு தெரியல. அவருக்கு நான் பேசினதை போட்டு காமிச்சாங்களா? ஏன்னா அதில் டிவிலெல்லாம் லைவ் ப்ராட்காஸ்ட் வந்திருக்காது, சோஷியல் மீடியாவில் தான் இருக்குது. அது அவரே சோஷியல் மீடியா பார்க்குறாருல எனக்கு சந்தேகம்தான். அவர் நிஜமாகவே நான் புதுக்கோட்டையிலையும் சிவகங்கையிலையும் பேசுனது அது ஒரு வாரத்துக்கு முன்பாக பேசுனதை கேட்டாரா, கேட்டுட்டு அவர் பேட்டி கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. அவர் இந்த மாதிரி வாடிக்கையை அப்பப்போ சொல்லுவார். அதெல்லாம் நான் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை.
அதாவது திமுக வந்து ஆதரவு தெரிவிக்கலைன்னா டெபாசிட் கூட வாங்கியிருக்க மாட்டார் அவர் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லுகிறார்.
என்னுடைய பேச்சை நீங்கள் முதல்ல கேட்கணும். இந்த என்னை வந்து இந்த மாதிரி என் பேச்சை கேட்ட அத்தனை காங்கிரஸ்காரர்களும், ரெண்டாவது நான் அந்த பேச்சு கொடுக்கும்பொழுது காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகையும் கூட இருந்தார். முன்னாள் மாநில தலைவர் திரு திருநாவுக்கரசர் கூட இருந்தார். இது சட்டமன்ற கட்சியுடைய தலைவர் ராஜேஷ் கூட இருந்தார். காங்கிரஸ் கட்சியோட பொருளாளர் கூட இருந்தாங்க. எல்லாருக்கும் வராத சந்தேகங்கள், எல்லாருக்கும் வராத எதிர்ப்பு எப்படி திரு இளங்கோவன் அவர்களுக்கு மட்டும் பேசி முடித்து ஒரு வாரம் கழிச்சு வரும்? நான் பேசினது முழுக்க முழுக்க எங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு மத்தியில் பேசினது அத்தனையுமே எங்களுடைய கட்சி வளர்ச்சிக்காக நான் சொன்ன கருத்துக்கள் தான்.
ஸோ இது வந்து தொண்டர்களுக்கு வர்ற உள்ளாட்சி தேர்தலில் மிகவும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க இந்த மாதிரி பேச்சுக்கள்.
எப்படி பாதிக்கப்படும்? எப்படி பாதிக்கப்படும்? காங்கிரஸ் கட்சி வலுவாக இருக்க வேண்டும், காங்கிரஸ் கட்சிக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்பது எப்படி பாதிக்கும்? ஒரு கூட்டணியில் கூட்டணி கட்சிகளெல்லாம் பலமாக இருந்தால் தானே கூட்டணி பலமாக இருக்கும். கூட்டணியில் ஒரு கட்சி வீக்காக இருந்தால் கூட்டணி பலமாக இருக்குமா? ஒரு டீமில் எல்லா பிளேயரும் நல்லா விளையாண்டு எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே டீம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் நல்லா இருக்கணும்னா அங்கே அங்கம் வகிக்கும் அத்தனை கட்சிகளும் பலமாக இருக்க வேண்டும். நல்லா அங்கம் வகிக்கும் அத்தனை கட்சிகளுக்கும் பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும். இதுதானே நியாயமான கோரிக்கை. அதனால் நான் சொன்ன கருத்தை நான் சொல்கிறேனே, இது வேடிக்கையாக இருக்குது, விசித்திரமாக இருக்குது. திரு இளங்கோவன் அவர்கள் ஒரு வாரம் கழித்து ஏதோ கருத்து சொல்கிறார். முதலிலே நான் பேசியதை அவர் கேட்க வேண்டும். பேசிய பின்னரும் அவர் அதே கருத்தில் இருந்தார் என்றால் அது சரி, அதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை.
திமுக வந்து காங்கிரஸுக்கு கொடுத்த அந்த சீட்டே ரொம்ப அதிகமான தெரியுது.
அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் அவருடைய கருத்தை மட்டுமே நீங்கள் கேட்குறீங்க. காங்கிரஸை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, அவர்கள் கருத்தை போய் கேளுங்க. அவருடைய கருத்தை அவர் சொல்லிட்டார். மற்ற மற்றவங்க காங்கிரஸ்காரங்களோட கருத்தை கேளுங்க. நான் சொன்னேனே, இந்த பேச்சை வந்து காங்கிரஸுடைய மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர், பொருளாளர், சட்டமன்ற கட்சியுடைய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முன்பாக கொடுத்த உரை அவர்களெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். யாருமே என்னுடைய உரைக்கு எதிர்ப்பு அந்த மேடையிலே தெரிவிக்கவில்லை. அந்த மேடையிலே கேட்டவர்கள் எல்லாம் ஆதரவு தெரிவித்தார்கள். அந்த என் பேச்சை இதுவரைக்கும் கேட்ட அத்தனை காங்கிரஸ்காரர்களும், நானும் சமூக வலைதளத்தில் பார்த்துட்டு இருக்கிறேன், அத்தனை பேரும் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அதனால திரு இளங்கோவன் அவர்கள் சொல்வது மட்டுமே காங்கிரஸ் கட்சியோட கருத்து அல்ல.
இப்போ இளங்கோவன் வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்துக்கிட்டு திமுகவுக்கு ஆதரவாக திமுக காரர் போல இந்த மாதிரி கருத்துக்களை தெரிவிக்கிறத பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, அவர் ரொம்ப சீனியர் பர்சன். அவரை பற்றி நான் ஒன்றும் விமர்சனம் பண்ண வரல. அவர் லைஃப்பில் நிறைய பார்த்துட்டார். அதனால் அவர் பார்த்த துயரங்கள், ஏற்றங்கள், தாழ்வுகளை எல்லாம் பார்த்துட்ட அப்புறம் அவர் இந்த நிலையில் இருக்கார். அதனால் அவரை பற்றி இந்த நேரத்தில் இந்த வயதில் இருப்பவரை பற்றி நான் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை.